பதினாறு அன்பர்களுக்கு சமய தீக்கையும் ஏழு அன்பர்களுக்கு விசேட தீக்கையும் செய்கின்ற ஒரு நல்ல சூழலை எல்லாம் வல்ல பெருமான் நமக்கு அருள் இருக்கிறார். பொதுவாக யார் ஒருவராக இருந்தாலும் எந்த சமயத்தில பிறந்தாலும் வாழ வேண்டும் சொன்னால் அந்த சமயம் சார்ந்த அந்த வழிபாட்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சமயத்திலும் ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறது. நம்முடைய சைவ சமயத்துல தீக்கை என்கிற ஒன்றை, அதாவது குறைந்தது அந்த சமய தீக்கையாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளுகிற போதுதான் நாம் எல்லாம் அந்த சமயத்தை சார்ந்த நிலையிலே வாழப்போகிறோம். இல்லைன்னா இதுவரையில சைவ சமயத்துல பிறந்து கொண்டு பிறந்து இருந்தோம், அவ்வளவுதான். இன்றைக்கு இருந்துதான் நீங்கள் உண்மையான சைவர்களாக மாறுகிறீர்கள் என்று பொருள். அவ்வளவு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. இந்த வழிபாட்டை நாம் எந்த வயதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? ஏழு வயதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஞானசம்பந்த பெருமானுக்கு அவருடைய பெற்றோர்கள் அவங்க வந்து ஒரு கவுணியர் குலம் என்று சொல்லப்படுகின்ற பிராமண குலத்துல ஒரு பிரிவில் இருப்பவர்கள். அப்படி இந்த உத்த அந்த ஏழு வயதுல அவருக்கு அவங்கெல்லாம் அந்த உபதேசம், காயத்ரி மந்திரம் தான் உபதேசம் பண்ணுவார்கள். உபநயனம் என்று பூணூல் அணிவித்து காயத்ரி மந்திரம் உபதேசம் பண்ணுவார்கள். அப்படி செய்ய வேண்டும் என்பது அவருக்கு கடமை. அப்படி செய்யறதுக்காக ஏற்பாடு பண்ணுகிறார்கள். அந்த ஏழு வயதுல அப்ப வந்தவர்களெல்லாம் மிகப்பெரிய வயதானவர்கள், பெரிய வேதா நல்லா துணைவாக கற்றவர்கள். அவங்களுக்கெல்லாம் விளக்கும்படி சொன்னார், காயத்ரி மந்திரம் அவங்களுக்கு சிறப்பு இல்லை, ஐந்தெழுத்து மந்திரம் தான் சிறப்பு, அதுதான் சிறப்பு என்று சொல்லி அவ்வளவு பெரியவர்களுக்கு அந்த ஞான குழந்தை உபதேசம் பண்ணிச்சு.
பிளாக் ஆயிடுச்சு, பிளாக்கா இருக்கு. அப்புறம்
இந்த காலத்துல சொன்னார், நூறு ஆண்டுகளுக்கு முன்னால சொன்னார். அப்படிப்பட்ட அந்த வழிபாட்டை தாய்மொழியை ஏற்றுக்கொண்டாதான் நமக்கு அந்த ஈடுபாடு ஈர்ப்பெல்லாம் இருந்து நமக்கு பொது தெரிந்த வகையில செய்து கொள்ள முடியும். அதனாலதான் இப்ப நான் உங்களுக்கு எல்லாம் அந்த வழிபாட்டு முறையை அந்த புத்தகத்துல தெளிவா எழுதிருக்கிறோம். அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப தெளிவாக எப்படி உட்காரணும், எப்படி செய்யணும், ஒவ்வொன்றும் தனித்தனியா போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இப்ப எல்லாருக்கும் செல்போன் வச்சிருக்கிறோம், எல்லாரும் செல்போன் வச்சிருக்கிறோம். அதுல வேற வாட்ஸ்அப்பு, பேஸ்புக்கு, ட்விட்டர் இதெல்லாம் வரும். அதுல அதுல வலையொலின்னு ஒண்ணு இருக்குது, யூடியூப்னு ஒண்ணு இருக்குது. அதுல போய் நீங்க சமய தீக்கை அல்லது சந்தி வழிபாடுன்னு அடிச்சீங்கன்னா அந்த எப்படி செய்முறை செய்யறதுன்னு அதுக்கு ஒளி வலையொலியில நான் போட்டிருக்கிறேன். சிங்கப்பூர்ல ஒரு அன்பருக்கு சில அன்பர்கள் செய்த போது அவங்க தான் அந்த வலையொலி பண்ணி வீடியோ காட்சி பண்ணி அதை அந்த யூடியூப்ல போட்டிருக்காங்க. சந்தி வழிபாடுன்னு போட்டீங்கன்னா வரும். நான் சொல்ல சொல்ல ஒருத்தர் செய்து காட்டியிருப்பார். அதை நீங்க பார்த்தா நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய லிங்க் கூட அந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிறேன் உங்களுக்கு. அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த புத்தகத்தை பார்த்து படித்து இன்றைக்கு மாலையிலிருந்து நீங்க செய்ய ஆரம்பிக்கணும். எப்படி செய்யணும் அந்த புத்தகத்துல போட்டிருக்கோம். முறையா திருநீரை பூசிக்கொள்ளுதல், நம்ம முறையா திருநீரை பூசிக்கிறது இல்லை. நம்ம முறையா பூசிக்கணும். எப்படி பூசிக்கணும்? பதினாறு இடங்கள்ல பூசிக்கணும். ஆண்களும் பெண்கள் யாரா இருந்தாலும் அந்த எப்படி பூசிக்கணுங்கிற முறை, எங்கெங்க பூசணுன்ற முறை. அப்புறம் தண்ணீரை சில இடத்துல கையில விடுறது, குடிக்கிறது, இப்படிலாம் சில முறை. அந்த அனல் புனல் வழிபாடு என்றதற்கு பெயர். அப்புறம் திருநீர் அணிந்து கொள்ளுதல், புனல் வழிபாடு செய்தல். அதுக்கப்புறம் ஐந்தெழுத்தை தினந்தோறும் ஓதுதல். எத்தனை முறை சொல்லணும்? காதுல சொன்ன மந்திரம் எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம், காதுல சொல்லியிருக்கோம் பாருங்க. அதுதான் ஐந்தெழுத்து மந்திரம், ஓங்காரத்தை உள்ளடக்கி சேர்த்திருக்கிற மந்திரம். அதை தினந்தோறும் காலையில நூத்தி எட்டு முறை, மாலையில நூத்தி எட்டு முறை இந்த வழிபாடு திருநீர்லாம் முறையா பூசிக்கின்னு அந்த தண்ணீர்ல செய்யற முறையெல்லாம் செய்துட்டு மூணு முறை பருகுதல், நீர் விடுதல் அதெல்லாம் பண்ணி திருநீரை முறையா பூசிக்கொண்டு குருநாதரை நினைந்து, நான் செய்து வச்ச நான் தான் குருநாதர், உங்களை மனதில் நினைந்து அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சிவமணியை வைத்துக்கொண்டு நூத்தி எட்டு முறை தினந்தோறும் காலையில ஒரு முறை, மாலையில ஒரு முறை எண்ணணும். அதுதான் முக்கியமானது. அப்படி செய்தால் நிறைய பலன் உங்களுக்கு வரும், நல்ல அருள் நலங்கள் வந்து வாய்க்கும். அதை தினந்தோறும் ரெண்டு காலம் தவறாம செய்யணும். அப்படி செய்து வந்தா உங்களுக்கு எல்லா நலங்களும் கிடைக்கும், நல்ல இறைவன் திருவருள் அமையும். அதனால எதிர்காலத்துல உங்கள் வீட்டு பிள்ளைகள் கூட இப்படி ஏற்றுக்கொண்டு வழிபாட்டை செய்யலாம். அதனால நல்ல அருள் நலங்கள் நம்முடைய ஏற்க வா வீட்டில் அமையும். அதனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு. இதை கட்டாயம் காலையிலே மாலையிலே ரெண்டு காலம் கட்டாயம் செய்யணும். இந்த சிவபூசை ஏற்றுக்கொண்ட அன்பர்கள் இதுவரையில செய்து வந்த இந்த சந்தி வழிபாட்டை இனியும் செய்யணும் ரெண்டு காலம். ஆனா காலையில இந்த சந்தி வழிபாடை பண்ணிட்டு சிவலிங்க பூசையும் எடுத்து வச்சு பண்ணணும். சிவலிங்கத்துக்கு பூவும் நீரும் கொண்டு அதுக்கு ஒரு புத்தகம் போட்டு கொடுத்துருக்குறோம், அதுல செய்முறையெல்லாம் போட்டிருக்கிறோம், அதுவும் வலைவலையில போட்டிருக்கிறோம். சிவதீக்கைன்னு போட்டா வரும். அதெல்லாம் பார்த்து அவங்க இன்னையிலேருந்து அந்த சிவபூசை செய்கிற அன்பர்கள் நாளையிலிருந்து செய்யணும். நீங்கள்லாம் இன்னைக்கு மாலையிலேருந்து செய்ய தொடங்கணும். தினந்தோறும் செய்யணும், தவறாம செய்யணும். வெளியூருக்கு போனா கூட கையில ஒரு திருநீற்று பை, அப்புறம் இந்த அவங்களாம் கையில கொடுத்துருப்பாங்க நினைக்கிறேன் திருநீற்று பை, அப்புறம் ஒரு சின்ன பஞ்ச பாத்திரம், ஒரு தட்டு கையில வச்சிருந்தா போதும், ஒரு கரண்டியோட வச்சிருந்தா போதும். இந்த வழிபாட்டை சுருக்கமா செய்யலாம். முதல்ல கொஞ்ச நாளைக்கு இந்த புத்தகத்தை பார்த்து செய்யறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் போல ஆகும். முதல்ல பார்த்து பார்த்து செய்யணும்ல, என்னென்ன செய்யணும், எந்த வரிசையில செய்யலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு, பார்த்து பார்த்து செய்யறதுக்கு. ஆனா நல்லா பழகிட்டீங்கன்னா ஒரு பதினைந்து நிமிடத்துல இந்த வழிபாட்டை பத்துல இருந்து பதினைந்து நிமிடத்துல பண்ணிக்கலாம். அப்புறம் தினந்தோறும் திருமுறை பாராயணம் பண்ணணும். நமக்கு தெரிந்த திருமுறைகளை தினந்தோறும் புத்தகம் வச்சுக்கின்னு தினந்தோறும் ஒரு பதிகமாவது பாராயணம் பண்ணணும். அப்புறம் தினந்தோறும் கோயிலுக்கு போகணும். வாய்ப்பு நேருகிற போதெல்லாம் பாடல் தலங்கள் சென்று வழிபாடு செய்யணும். இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு கடைப்படியாக கொண்டு அதையெல்லாம் நீங்கள் செய்து வர வேண்டும். அப்படி செய்து வந்தால் எல்லா விதமான அருள் நலங்களும் உங்களுக்கு வந்து சேரும். வீட்டுல நல்ல சூழல் ஏற்படும், குழந்தைய நல்லா படிப்பாங்க. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இந்த வழிபாட்டை தொடர்ந்து தொய்வில்லாமல் செய்ய வேண்டும்.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.